முல்லையில் தமிழர்களின் விவசாய நடவடிக்கைக்கு இடையூறு, தடைகளை உடைத்து பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்படும், ரவிகரன் தெரிவிப்பு. வடக்கு விரைவில் மிகப்பெரிய அபிவிருத்தி அடையும், ஆளுநர் வேதநாயகன் உறுதி. மந்திரிமனையை பாதுகாக்க வேண்டியது அவசியம், பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. ரஷ்யாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை. சம்பத் மனம்பேரி குறித்து அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட போலீஸ் அதிகாரி. srilanka சுதந்திர கட்சி இன்று முதல் மறுசீரமைப்பு, மீள இணையவும் வாய்ப்பு. திடீரென துல்லியமாக அடையாளப்படுத்தப்படும் ஜனாதிபதி பிரதமரின் பாதுகாப்பு அதிகாரிகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய தீர்மானம். அலி ரோஷானுக்கு பதினைந்து வருட கடூழிய சிறை தண்டனை. இலங்கையின் பாரம்பரியமான மாளிகைகளில் ஒன்றான மந்திரிமணியை பாதுகாக்க வேண்டியது அவசியம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். நேற்று முன்தினம் இடிந்து விழுந்த மந்திரிமனையை நேற்று மாலை நேரில் சென்று பார்வையிட்டதன் பின்னரே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சருடன் கலந்துரையாடி சின்னத்தை பாதுகாப்பதற்கான செயற்பாட்டினை முன்னெடுப்பதாகவும் பிமல் ரத்நாயக்க உறுதியளித்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள மந்திரிமனை இடிந்து விழுந்து பகுதியளவில் சேதமடைந்துள்ள நிலையில் இதனை பார்வையிடுவதற்காக அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், தொல்லியல் திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் யு ஏ பத்துலஜீவ, தொல்லியல் திணைக்களத்தின் புனர் நிர்மாண உத்தியோகத்தர் கபிலன் ஆகியோர் சென்றிருந்தனர். தொல்லியல் இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் தொல்லியல் திணைக்களத்தின் அதிகாரிகளுடன் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கலந்துரையாடியுள்ளார். ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசு தலைமைகளின் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள அனைத்து அதிகாரிகளினதும் உண்மையான அடையாளத்தை உறுதிப்படுத்துமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான சிறப்பு அறிவுறுத்தல்களை சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய வழங்கியுள்ளார். அரசு தலைமைகளின் பாதுகாப்பிற்காக பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள அனைத்து அதிகாரிகளின் உண்மையான அடையாளத்தை முன்கூட்டியே சரிபார்க்கும் அமைப்பை உருவாக்குவதே இதன் முக்கிய நோக்கம் என கூறப்படுகிறது. அதன்படி பாதுகாப்பு நடவடிக்கைகளின் போது சீருடையில் உள்ள நபர்களின் அடையாளத்தை சரிபார்க்க வேண்டியது கட்டாயம் என்று காவல்துறை மா அதிபர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் பாதுகாப்பு பணிகள், போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் சுகாதாரம் உள்ளிட்ட எந்த ஒரு சேவையிலும் ஈடுபடும் அதிகாரிகளின் தகவல்கள் துல்லியமாக சரிபார்க்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறப்பு நிகழ்வுகளின் போது பாதுகாப்பு பிரிவுகளை அடையாளம் காண பயன்படுத்தப்படும் வண்ணமயமான மணிக்கட்டு பட்டைகள், பெல்ட்டுகள், பட்ஜுகள் அல்லது பிற சின்னங்களை வழங்கும் போது அதிக விழிப்புடன் இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆயுத படைகள் அல்லது காவல்துறையின் சீருடைகளை ஒத்த ஆடைகளை அணிவதன் மூலம் குற்றங்களை செய்யும் அச்சுறுத்தல் இருப்பதாக காவல்துறை மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீதிமன்றத்தில் ஒருவரை போலீஸ் சட்டத்திரணி ஒருவர் சுட்டுக் கொன்றது போன்ற சம்பவங்கள் சமீபத்திய இத்தகைய நடவடிக்கைகளை எடுக்க தூண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுபோன்ற ஆபத்தான சூழ்நிலைகளை தடுக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என்றும் ஒவ்வொரு அதிகாரியின் தனிப்பட்ட கவனத்தையும் செலுத்த வேண்டும் என்றும் பிரியந்த வீரசூரிய வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்புதுறை இறங்குதுறை புனரமைக்கப்படுவதன் ஊடாக இந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரம் மேம்படுவது மாத்திரமல்ல, இந்த பகுதியுமே அழகாக மாற உள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். கொழும்புத்துறை இறங்குதுறை புனரமைப்புக்கான ஆரம்ப நிகழ்வு கொழும்புத்துறை இறங்குதுறையில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஆளுநர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அபிவிருத்தி என்பது தனியே பௌதீக முன்னேற்றம் மாத்திரமல்ல, அந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரமும் மேம்பட வேண்டும். இன்றைய முயற்சியும் அவ்வாறானதொன்றே. நான் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளராக இருந்த போதும் இந்த இறங்குதுறையை அபிவிருத்தி செய்வதற்கு பல முயற்சிகளை எடுத்திருந்தேன். ஆனால் அப்போது அது சாத்தியப்பட்டிருக்கவில்லை. இன்றைய அரசாங்கத்தின் காலத்தில் அது சாத்தியமாகி இருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஓராண்டு காலத்தினுள்ளேயே மிகப்பெரிய அபிவிருத்தி திட்டங்கள் வடக்கு மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதில் இந்த திட்டமும் ஒன்று. இதற்காக ஜனாதிபதிக்கு இந்த சந்தர்ப்பத்தில் வடக்கு மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். யாழ் நகரத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தினுள் இந்த பகுதி இருந்தாலும் அழகான கிராமமாக இருக்கவில்லை. இன்று இந்த இறங்குதுறை புனரமைப்பு என்பது எதிர்காலத்தில் இந்த கிராமத்தையும் அழகாக மாற்றும் என்று நம்புகின்றேன். இந்த முயற்சிகளை முன்னெடுத்துள்ள அமைச்சர்களான விமல் ரத்நாயக்க மற்றும் சந்திரசேகர் ஆகியோருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். எல்லை கிராமங்களான கொக்குலாய், கொக்குத்தொடுவாய், கருநாட்டுக்கேணி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த தமிழ் மக்கள் தமது பூர்வீக மானாவரி விவசாய நிலங்களில் பெரும்போக நெற்செய்கைக்கான தயார்படுத்தலில் ஈடுபடும் போது வனவள திணைக்களம் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த எல்லை கிராம மக்களின் விவசாய நடவடிக்கைக்கு இடையூறுகள் ஏற்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், தொடர்ந்தும் தடைகள் ஏற்படுத்தப்பட்டால் தடைகளை உடைத்தெறிந்து விவசாய நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மக்களின் அழைப்பை ஏற்று குறித்த பகுதிக்கு நேற்று நேரடியாக சென்று நிலைமைகளை ஆராய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு கரைதுறை பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட தமிழர்களின் பூர்வீக எல்லை கிராமங்களான கொக்குலாய், கொக்குத்தொடுவாய், கருநாட்டுக்கேணி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த தமிழ் மக்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தமது சொந்த இடங்களிலிருந்து இராணுவத்தினரால் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். இவ்வாறாக குறித்த எல்லை கிராமங்களைச் சேர்ந்த தமிழ் மக்களை அவர்களுடைய பூர்வீக வாழ்விடங்களிலிருந்து வெளியேற்றிவிட்டு உடனடியாக அப்பகுதி தமிழ் மக்கள் பயன்படுத்தி வந்த நீர்ப்பாசன குளங்கள் மற்றும் குறித்த குளங்களின் கீழான விவசாய நிலங்கள் பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பெரும்பான்மை இனத்தவர்களால் அபகரிக்கப்பட்டிருந்த தமது பூர்வீக விவசாய குளங்களையும் அவற்றின் கீழான வயல் நிலங்களையும் விடுவிக்குமாறு கொக்குத்தொடுவாய், கொக்குலாய், கருநாட்டுக்கேணி தமிழ் மக்கள் மற்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோரால் தொடர்ந்து அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்ட போதும் குறித்த காணிகள் விடுவிக்கப்படவில்லை. குறித்த நீர்ப்பாசன குளங்களின் கீழான வயல் நிலங்கள் பலவற்றுக்கும் தமிழ் மக்களிடம் ஆவணங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறான நிலையில் குறித்த நீர்ப்பாசன வயல் காணிகளை ஆக்கிரமித்துள்ள பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் அப்போதைய அரசால் மகாவலி அதிகார சபையின் காணி உறுதிகள் வழங்கப்பட்டுள்ளன.
இவ்வாறாக தமது பூர்வீக நீர்ப்பாசன குளங்களையும் அவற்றின் கீழான நீர்ப்பாசன வயல் நிலங்களையும் இழந்துள்ள குறித்த கொக்குளாய் கொக்கு தொடுவாய் கருநாட்டுக்கேணி பகுதி எல்லை கிராம தமிழ் மக்கள் மானாவாரி நிலங்களிலேயே தற்போது தமது நெற்செய்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்தகைய சூழலில் குறித்த மானாவாரி விவசாய நிலங்களில் தமிழ் மக்கள் நெற்செய்கை மேற்கொள்ளும் போது வனவள திணைக்களம் மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களம் மகாவலி அதிகார சபையின் பட தொடர்ச்சியாக இடையூறுகளை ஏற்படுத்தி வருகின்றன என்பது தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனுக்கு முறைப்பாடு அளித்தனர். அதன் பின்னர் குறித்த பகுதிக்கு சென்று பார்வையிட்டு கருத்து தெரிவிக்கையில், எமது மக்களின் விவசாய நடவடிக்கைகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்துவது பொருத்தமான விடயமில்லை. இவ்வாறு இடையூறுகளை ஏற்படுத்தினால் இந்த மக்கள் தமது வாழ்வாதாரத்தை இழக்கும் நிலை ஏற்படும். எனவே எமது மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற வகையில் செயற்படும் திணைக்களங்களின் செயற்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது. தொடர்ந்தும் எமது மக்களுக்கு தடைகள் ஏற்படுத்தப்பட்டால் அந்த தடைகளை உடைத்து எமது மக்கள் நெற்செய்கை மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றார். தேசிய மக்கள் சக்தியின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அறிவிக்க சொத்துக்கள் இல்லாததால் சங்கடப்படும் நேரங்கள் உள்ளதாக பிரதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பாக கடந்த சில நாட்களாக தொடரும் சர்ச்சைகளுக்கு அரசு ஊடகம் ஒன்றில் பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சொத்துக்கள் இல்லாத உறுப்பினர்கள் சொத்து அறிக்கைகள் நிரப்பும் போது அவற்றில் கோடொன்றை கீறி விடுமாறு தான் கூறியதாகவும் பிரதியமைச்சர் கூறியுள்ளார். எனவே சொத்து அறிக்கைகள் சமர்ப்பிப்பதில் அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை என்றும் பிசாசுக்கு பயந்திருந்தால் சுடுகாட்டில் வீடு காட்டியிருக்க மாட்டோம் எனவும் சிங்கள பழமொழியொன்றையும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தான் யதார்த்தத்தை அறிந்து தனது சொத்து அறிக்கைகளை சமர்ப்பித்ததாகவும் பொதுமக்கள் அவற்றை கவனமாக படிக்குமாறு சுனில் வட்டகல வலியுறுத்தியுள்ளார். மேலும் அமைச்சர் பதவியை ஏற்பதற்கு முன்பு தனக்கு சொந்தமான அனைத்து சொத்துக்கள் பெற்றோரிடமிருந்தே பெற்ற சொத்துக்கள், தனது தொழில் வாழ்க்கையின் மூலம் சம்பாதித்த சொத்துக்கள் மற்றும் உறவினர்கள் அல்லது நண்பர்களிடமிருந்து பெற்ற அனைத்து சொத்துக்கள் ஆகியவற்றையும் எந்த மறைகளும் இல்லாமல் சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஐந்து வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் புதிய அஞ்சல் காரியாலயத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவர் இதனை குறிப்பிட்டார். முன்னைய காலத்தை போன்று பாதுகாப்பு படையணி இல்லாமல், வாகன பேரணி இல்லாமல் அமைச்சர்கள் சாதாரணமாக வந்து செல்கின்றார்கள். கடந்த முப்பது வருடங்களாக அரச சொத்துக்களையும் இடங்களையும் அனுபவித்து வந்த தலைவர்கள் தற்போது அவர்களுடைய சொந்த வீடுகளுக்கு சென்று கொண்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஐந்து வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் அவர்களுக்கு கிடைக்கின்ற ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும். அது தொடர்பில் அது தொடர்பில் நீதிமன்றத்திலும் அனுமதி எடுத்திருக்கின்றோம். விரைவில் அதற்குரிய சட்டம் மூலம் வர இருக்கிறது. இதேவேளை பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் எதிர்க்கட்சியினரும் கூறி வருகின்றனர். எனினும் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் காரணமாக பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்திருப்பதை தாம் மக்களுக்கு காட்டியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்த ராஜபக்சவை அரசாங்கம் ஏன் பழிவாங்க முயற்சிக்கிறது? பழிவாங்கும் எண்ணத்தை அரசாங்கம் கைவிட வேண்டும் என முன்னாள் பிரதம நீதியரசர் சரத் என் சில்வா தெரிவித்துள்ளார். தங்காலை கால்டன் இல்லத்திற்கு சென்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது: மஹிந்த ராஜபக்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு காலப்பகுதியில் முதன்முறையாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவானவுடன் சட்டம் அதிபர் திணைக்களத்திற்கு வந்தார். அன்றிலிருந்து இன்று வரை என் நெருங்கிய நண்பராக உள்ளார். அவரது சகல அரசியல் பயணத்திலும் நான் இருந்துள்ளேன். அரசு உத்தியபூர்வ இல்லத்திலிருந்து அவரை வெளியேற்றியதற்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்காக தங்காலைக்கு வந்தேன். இவரை நாம் அனைவரும் மதிக்க வேண்டும். மஹிந்த ராஜபக்ச மக்கள் விடுதலை முன்னணியினர் இளைஞர்களை படுகொலை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பிலிருந்து கதிர்காமத்திற்கு பேரணியாக சென்றார். இன்று மக்கள் விடுதலை முன்னணி அரசாங்கம் அவரை பழிவாங்கியுள்ளது. இறுதி காலத்தில் அவர்களை நிம்மதியாக இருக்க விட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க மீது விடுதலை புலிகள் தாக்குதலை மேற்கொண்டது. அவர் தன்னை பறிகொடுத்தார். தற்போது அவர் உடல்நல குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரையும் வீட்டை விட்டு அரசாங்கம் வெளியேற்றியுள்ளது. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த படுகொலைகளை நிறுத்திய மஹிந்த ராஜபக்சவை அரசாங்கம் ஏன் பழிவாங்க முயற்சிக்கிறது? பழிவாங்கும் எண்ணத்தை அரசாங்கம் கைவிட வேண்டும் என தெரிவித்தார். தனது தந்தையின் மறைவை தொடர்ந்து இலங்கை கிரிக்கெட் வீரர் துனித் வெல்லாலகே இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். அவர் இன்று காலை எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு எதிஹாட் ஏர்வேஸ் விமானம் இவை முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு மூலம் அபுதாபியிலிருந்து நாட்டை வந்தடைந்தார். அவருடன் இலங்கை கிரிக்கெட் சபையின் அதிகாரி ஒருவரும் நாடு திரும்பியுள்ள நிலையில் அவர்கள் மிக விரைவாக விமான நிலையத்திலிருந்து வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகிறது. துனித் வெல்லாலகவின் தந்தை திடீர் மாரடைப்பால் நேற்றிரவு உயிரிழந்த அதே நேரம் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் துனித் விளையாடிக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. டான் பிரியசாந்த் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரி உட்பட மூவர் கேகாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கேகாலை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் மூவரும் கேகாலை ரன்வில பிரதேசத்தில் உள்ள வாடகை வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பெண் ஒருவரும் உள்ளடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களிடமிருந்து பனிரெண்டாயிரத்து நானூறு சட்டவிரோத வெளிநாட்டு சிகரெட்டுகள், போதைப்பொருள் மற்றும் ஐந்து கஜமுத்துக்கள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கேகாலை மற்றும் வெளியோய் ஆகிய பிரதேசங்களில் வசிக்கும் ஐம்பத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்பது வயதிற்குட்பட்ட இரண்டு ஆண்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு வெல்லம்பட்டி பிரதேசத்தில் உள்ள லக்சந்த செவனா அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் வைத்து கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை இன்று முதல் ஆரம்பிக்க உள்ளதாக srilanka சுதந்திர கட்சி அறிவித்துள்ளது. இதன் மூலம் srilanka சுதந்திர கட்சியிலிருந்து வெளியேறியவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்ளும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என அதன் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் வெற்றியை நிலைநாட்டக்கூடிய வேட்பாளர்களை முன்னிறுத்துவது மாத்திரமின்றி தேர்தலை வெற்றிகரமாக சந்திக்க தயாராக உள்ளது.
அதன்படி இன்று தொடக்கம் எதிர்வரும் வாரங்களில் எதிர்க்கட்சி தலைவர்கள், மூத்த உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் ஏனைய உறுப்பினர்களுடன் இணைந்து இந்த மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் அனைத்தும் srilanka சுதந்திர கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் வாக்குகளே. எங்களுடன் இணைந்து புதிய மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்து தேசிய மக்கள் சக்திக்கு வாக்குகள் வழங்கப்பட்டன. எனினும் தாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டதை தற்போது மக்கள் உணர்கின்றனர், ஏமாற்றப்பட்டு விட்டதை அறிகின்றனர். ஆகவே கடந்த தேர்தல்களில் எங்கள் கட்சியை விட்டு பிரிந்து சென்றவர்கள், ஒதுங்கி நின்றவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எங்களுடன் மீள இணைய வாய்ப்புகள் உள்ளன என அவர் தெரிவித்துள்ளார். உரிமமின்றி யானை ஒன்றை வைத்திருந்ததாக இரண்டு குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட சமரபுலிகே நிராஜ் ரோஷான் எனப்படும் அலி ரோஷானுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு பதினைந்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. அதற்கு மேலதிகமாக பிரதிவாதிக்கு இரண்டு தசம் ஆறு பில்லியன் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. மேலும் குறித்த யானையை பறிமுதல் செய்யவும் உத்தரவிடப்பட்டது. நீண்ட விசாரணைக்கு பின்னர் நீதிபதிகள் மஞ்சுள திலகரத்ன, ஆர் எஸ் எஸ் சபுவித மற்றும் லங்கா ஜெயரத்ன ஆகியோர் அடங்கிய மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஏனைய மூன்று பிரதிவாதிகளையும் அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுதலை செய்யவும் அமர்வு உத்தரவிட்டது. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள அங்குணகுல பெலச பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் சுமார் இருபத்தி இரண்டு மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார் என சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். ஐஸ் ரக போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக அவர் தற்போது தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வருகிறார். சந்தேக நபர் சம்பத் மனம்பேரி அரசியல் லொரி கொள்ளைகளில் ஈடுபட்டமை தொடர்பில் பதினோரு மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார் என குறித்த போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னதாக நூற்று ஆறு கிலோகிராம் கஞ்சா வைத்திருந்த நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மொனராகலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். சந்தேக நபர் சுமார் பத்து மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு ஐம்பதாயிரம் அபராதம் செலுத்திய பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவும் கஞ்சாவை கொண்டு செல்ல பயன்படுத்திய அவரது கெப் வண்டியும் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பு நீதிமன்ற உத்தரவின் பேரில் சந்தேக நபர் அபராதம் செலுத்தியதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் சக்தி வாய்ந்த அரசியல்வாதி ஒருவரின் உதவியுடன் சம்பத் மனம்பேரி பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. ரஷ்யாவில் இன்று அதிகாலை மீண்டும் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. ஏழு தசம் எட்டு மெக்னிடியூட் அளவில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. கம்சட்கா பகுதியில் கடலுக்கடியில் நூற்றி இருபத்தி எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டு இந்த நில அதிர்வு ஏற்பட்டதாக யு எஸ் ஜி எஸ் எனப்படும் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வால் அந்த பகுதியில் கட்டடங்கள் குலுங்கின. அத்துடன் ஆழி பேரலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் கம்சட்கா பகுதியில் கடந்த சில மாதங்களாக தொடர்ச்சியாக நில அதிர்வுகள் ஏற்பட்டு வருகின்றன. இதன்படி கடந்த ஐந்தாம் தேதியன்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நில அதிர்வை அடுத்து ஆழி பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது.